அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாளில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இல்லம் தேடி வரும் நல்ல செய்தியாக எந்த விஷயம் அமையப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 28/8/2023 முதல் 3/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது அறிவுக்கு அதிபதியாகவும் வித்யாகரமாக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு விதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஜீவனஸ்தானத்தில் அமர்வது என்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவரது அதிநட்பு வீடான சிம்ம ராசியில் புதன் வக்ர நிவர்த்தி பெறுவது மிக பெரிய மாறுதலும் முன்னேற்றமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த நிகழ்வானது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகும், வருங்காலத்தை பற்றிய அச்சமானது நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலையானது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். இந்த தருணத்தில் வெளிநாட்டில் இருந்து சில ஆதாயங்கள் கிடைக்குங்க. புதிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உட்பட அனைத்தும் சாதகமாக அமையும். ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல மனக்கசப்புகள் சங்கடங்கள் விலகி நீங்கள் நினைத்த திருப்திகரமான ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. இந்த தருணத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விஷயங்கள்ல இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள் நீங்கி முன்னேற்றமும் வெற்றியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் புதனின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதனுடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்தில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த பலன்களை கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுகிறது. அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் அரசாங்கம் மற்றும் அரசு சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி அரசு காரியங்களில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கும் வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் மற்றும் சூரியனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது. சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் சுக்கிரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறையில் இருந்த பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுங்க. இல்லம் தேடி வரக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள், அரசாங்க ரீதியான சலுகைகள், உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் விருதுகள் போன்ற அனைத்துமே இல்லம் தேடி வரக்கூடிய நல்ல செய்தியாக அமைய போகிறதுங்க. கடன் சார்ந்த சுமைகள் நிச்சயமாக குறையும். இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான எந்த பணிகளை வேணுமானாலும் நீங்கள் துணிந்து இறங்கலாங்க. அவை மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளை விட்டுவிடலாமா என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்க. நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மிக அனுகூலமான கிரக மாறுதலாக பார்க்கப்படுதுங்க. சுக்கிரனும் சரி, சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் அரசியல் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் பல திருப்பு முனைகளை சந்திப்பதற்கான யோகமும் இருக்கிறது. சில விஷயங்களில் சிரமத்தை சந்தித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த மக்கள் மத்தியில் ஆதரவும் கட்சியில் செல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொந்தமாக நிலவளங்கள், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. சில சிரமங்கள் காலதாமதம் ஏற்பட்டாலும் அவை நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான சிரமங்களும் நிச்சயமாக நீங்க போகிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தில் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்கிறது. இல்லம் தேடி வரக்கூடிய நல்ல செய்தியாக சுப நிகழ்வுகள் நடத்துவது, புதிதாக சொத்துக்கள் வாங்குவது அல்லது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது நடைபெறுவது, இல்லத்தில் இனிமையாக நண்பர்களுடன் சந்தித்து பழைய நினைவுகளை மகிழ்ச்சியாக மீண்டும் நினைவு கூறுவது போன்ற நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு பல்வேறு விதமான சிரமங்கள் நிச்சயமாக குறையும். அடுத்த வேலைக்கே என்ன பண்ணுவது என்று தெரியாமல் விதி பிதுங்கி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைக்க போகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சகாயஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சலுகைகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சக பணியாளர்களிடம் ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை போன்றவை குறையுங்க. ஒரு இணக்கமான சூழ்நிலை மேலதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகத்தை இழந்தவர்களுக்கு உடனடியாக புதிய வேலையில் இணைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைத்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள் மற்றும் புதிய அரசாங்க சலுகைகள் போன்ற அனைத்துமே உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கேது சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சில எதிர்பாராத விரய செலவுகள் இருக்கும். ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. எதிர்மறையான சிந்தனைகளை மட்டும் தவிர்த்திடுங்க. எதிர்மறையான சிந்தனைகள் தான் சில பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏனென்றால் மற்றவர்களின் வேலையை பார்ப்பதை விட நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்தாலே மிகப்பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ராகு அமோகமான மாற்றத்தை அளித்தரக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்ப்புகள், தொல்லைகள் போன்ற அனைத்துமே குறையும். கடன் சார்ந்த தொல்லையும் நிச்சயமாக குறையும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அவருடன் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் வக்ரகதியில் திரும்ப போகிறார். எனவே குருவின் அமைப்பு காரணமாகவும் சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல பலன்கள் இந்த வாரம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல நல்ல விஷயங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய செய்தியாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நிறைந்த பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.